நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம். சூரிக்கு செம்ம ஜுரம். நைட்டு ஜுரம் இருந்துச்சு. அவன் மூஞ்ச அப்புறம் கையெல்லாம் உதறது பாருங்க, ஜுரம் வந்துச்சு அவனுக்கு. மாத்திரை கொடுத்துருக்கேன், பேராசிட்டமல் மாத்திரை பார்த்து போட்டுக்கோ. தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி. அதாவது நைட்டு நான் இந்த இறங்கி வரப்போ அவனுக்கு ஜுரம் இருந்துச்சு. நைட்டு ஒரு டேப்லெட் கொடுத்தேன், பேராசிட்டமல். இப்போ ஒன்று கொடுத்துருக்கேன். டாக்டர் அழகப்பட்டு போனால் டாக்டர் இல்லை. சரி, அது வரைக்கும் ஜுரம் கொதிக்கும்போது சொல்லிட்டு பேராசிட்டமல் கொடுத்துருக்கேன். தண்ணி குடிச்சு தண்ணி பிடிக்கணுமா? ஏன் கை உதறுது? ஜுரம் அடிக்குதா? இப்போ லைட்டாக தான் இருக்குது. நேற்று நைட்டு கொதிச்சிருந்துச்சு. இப்போ சூரிய இப்போ பாரு, இப்போ மாத்திரை போட்டுக்கல எனக்கு பாரு, இப்போ அப்படியே சொட்டிங் ஆகும், ஊற்றும், வேர்த்து ஊற்றும்னா. இன்னும் குளிக்க வேண்டாம், இன்னும் குளிக்க வேண்டாம்.
எப்போ கொல்லுமே?
ஆஹா, நேற்று குளிச்சுட்டா எங்கே பாரு, இன்றைக்கி வேண்டாம், ஏன்னா ஜுரமாக இருக்குது.
நேற்று கொல்லுவே.
ஓகேவா? சவுண்டு கூட கம்மியாச்சு பாருங்கள். சூரிக்கு நல்லா சத்தமாக பேசுகிறவன் அமைதியாக பேசுகிறான், ரொம்ப சைலண்ட் ஆகிட்டான். அவன் ஜுரம் வந்தாலே ஒரு மாதிரி ஆகிடுவாங்க.
வணக்கம்.
எப்படி இருக்கு ஜுரம்னு கேட்குறாங்க.
நாளைக்கு
மாத்திரை போட்டு நைட்டு சரியாச்சா?
ம்.
யூரின் லீக் ஆச்சா?
ஆமாம்.
எதனால் ஆச்சு? ஆ, அது வந்து இந்த இது வந்து மடியில் வச்சுருந்தான், அது போய் மாட்டிக்கிச்சு.
லாக்.
மாட்டி லாக் ஆகிட்டு யூரின் அதில் விடாமல் வெளியே வந்து நான் நாஸ்தி ஆகிடுச்சு. லுங்கியெல்லாம் மாற்றி தொடச்சி கிடச்சி நைட்டு படுக்க வச்சேன். இப்போ பரவாயில்லையே. எப்பவுமே யூரின் பேக் நீட்டாக இருக்கணும்.
ம்.
என்ன இவ்வளோ நைட்டு 1 மணி, 2:30 மணி, 3:30 மணி, 5:30 மணி வந்து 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 தொட்டு தொட்டு பார்த்து மாத்திரை கொடுத்தேன்.
ஆ.
எவ்வளவும் பண்ணுறேன், ஆனால் இவன் பாபா நான் கூப்பிட மாட்டேங்கிறான். ஒரு தடவை
மட்டை பட்ட மட்டை.
என்னது
பட்டா மட்டை.
எவ்வளோ திமிரு பாருங்க.
மட்டை.
மனசே கஷ்டமாக இருக்குங்க.
தள்ள மட்டை பட்டா மட்டை.
இவனுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா
போட்ட மட்டை வாட்டா மட்டை.
என்ன பண்ணுறதுங்க?
வடா நடா.
காதல் கொண்டேன் கனவினை வளர்த்தே.
ஏண்டா?
தண்ணி குடிச்சிரு, பிடிச்சி தரேன். உனக்கே உயிரானேன் என்னாலும் என்னை நீ மற.
பல்ல பாய். பாய் பாய் அடனாக்கா.
இந்த நான் தான், நான் யார்? நான் தான் வேலைக்காரன், நான் எடுக்கிறேன்ல. நான் யார்? பாபு அண்ணன்.
பாபு வத்து கொன்னு கொன்னு நொக்க பாபு.
வேணாமா?
வத்து கொன்னு கொன்னு நொக்கு.
சரி, ரொம்ப கத்தாத, ஜுரம் ஜாஸ்தி ஆகிடும், அமைதியாக இரு. சரி, என்ன பாரு, என்ன பாரு, அது விட்டு, அது விட்டு, என்ன பாரு. சூரிக்கு சரியான சொல்லு, வேண்டிக்கிங்க சொல்லு, சாமிக்கிட்ட வேண்டிக்க சொல்லு.
சாமி.
ஆ, சூரி சாமி. ம், ஓகே, சரியாயிடும், வேண்டிப்பாங்கல்லாம்.